இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இவ்வளோ பெரியவர்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பேசுறதுன்னே தெரியல. இருந்தாலும் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை, புரட்சி தலைவரோடு நான் பகிர்ந்து கொண்ட விஷயங்களை ஒரு சில நிமிடங்களிலே பேசி அமருகிறேன். 1971ஆம் ஆண்டு இதே இடத்துல முதல் முதல்ல என்னுடைய அருமை தந்தை ஐசரி வேலன் அவர்கள் ரிக்ஷாக்காரன்ற ஒரு படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து இந்த இடத்துல தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப எனக்கு வயது 5. என்னை இங்க கூட்டிட்டு வந்து புரட்சி தலைவரை பாரு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து புரட்சி தலைவரை கிட்ட காமிச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவரோட ஒரு போட்டோ எடுத்த அனுபவம் என்னால் இன்றைக்கும் மறக்க முடியாது. அந்த 5 வயசுல தொடங்கினது இன்னைக்கும் 58 வயசு ஆயிடுச்சு. 55 ஆண்டுகளாக அது வந்து போயிட்டே இருக்கு. அதுக்கு பிறகு 3 வருஷம் கழிச்சு 1973 சென்னை கோபாலபுரத்தில் ஒரு சிறிய ஓட்டு வீட்டில் நாங்கள் வசித்து கொண்டிருந்தோம். அந்த வீட்டுக்கு புரட்சி தலைவர் அவர்கள் வந்து என்னுடைய இரண்டாவது தங்கைக்கு அழகு தமிழ்ச்செல்வி அப்படின்னு ஒரு பேரை சூட்டிட்டு போனாரு. அதுதான் முதல் முதல் எங்க வீட்டுக்கு புரட்சி தலைவர் வந்தது. ஸோ அன்னையிலிருந்து எங்கள் குடும்பத்துக்கும் புரட்சி தலைவருடைய பயணம் தொடங்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு பிறகு அப்பா வந்து புரட்சி தலைவரோட நிறைய படங்களை நடிச்சாரு. இதே கனி, நேற்று நாளை, மீனவ நண்பன் அப்படின்னு புரட்சி தலைவர்களுடைய படத்துல எல்லாத்துலேயுமே அப்பா வந்து கண்டிப்பா நடிச்சிட்டு இருப்பாரு. அவருடைய கடைசி படம் 77ல மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன்ற படம் ரிலீஸ் ஆச்சு. அதுலேயும் அப்பா ஒரு வேடத்துல நடிச்சாரு. அந்த படம் முடிஞ்ச பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. அதுல அப்பாவை கூப்பிட்டு ஆர்கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினராக நிற்பதற்கு அவருக்கு சீட்டு கொடுத்தாரு. அன்றைய தினம் 14 தொகுதி சென்னையில, அதுல 13 தொகுதி திமுக ஜெயிச்சிச்சு. அப்பா ஒருத்தர் தான் ஆர்கே நகர் தொகுதியிலிருந்து அதிமுக வெற்றி பெற்றாரு. அந்த ஒரு காரணத்தினால அப்பாவுடைய நெருங்கிய தொடர்புனால அப்பாவை வந்து 77ல இருந்து 80 வரைக்கும் புரட்சி தலைவர் அவர்கள் துணை அமைச்சராக்கி அழகு பார்த்தார். இதையெல்லாம் எங்களால் மறக்க முடியாது. எங்கள் குடும்பம் இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறது, நான் இந்த அளவுக்கு இன்றைக்கு இருக்கிறேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான், வேறு யாரும் கிடையாது. 87ல மே மாதம் என்னுடைய தந்தை மாரடைப்பால் இறந்து விடுகிறார். அப்போது நான் பச்சையப்பன் கல்லூரியிலே 2ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறேன். அப்போது புரட்சி தலைவர் வந்து அப்பாவுடைய சவத்தை எடுத்து கிட்டத்தட்ட அன்றைக்கு அவர் முதலமைச்சர் 2-3 மணி நேரம் இருந்து அவருக்கும் என்னுடைய தந்தைக்கும் உள்ள நெருக்கத்தை அன்றைக்கு தினம் நான் பார்த்தேன். உடனே நான் ராமாவரம் தோட்டத்துக்கு சென்று அவரிடம் உதவி கேட்டேன். எனக்கு அவர் செய்த உதவியினால்தான் இன்றைய தினம் வேல்ஸ் பல்கலைக்கழகம் உருவாகி இன்றைக்கு கிட்டத்தட்ட 52 நிறுவனங்கள், கல்லூரிகளும் பள்ளிகளையும் நடத்தி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 48,000 மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, லண்டனிலும் சிங்கப்பூரிலும் துபாயிலும் கல்லூரிகளை நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்றைய தினம் கிட்டத்தட்ட புரட்சி தலைவர் அவருடைய என்னுடைய தந்தை படத்திற்கு பக்கத்திலே புரட்சி தலைவர் படம் என்னுடைய பூஜை அறையிலே இருக்கிறது. அவரை கும்பிட்டு தான் நான் தினமும் வெளியே வருவேன். அப்படி வரவில்லை என்றால் எனக்கு அன்றைய தினம் சரியாகவே இருக்காது. அது மட்டுமல்லாமல் என்றென்றும் என்னுடைய பாக்கெட்டிலே புரட்சி தலைவர் படம் இருந்து கொண்டிருக்கும். நான் அமெரிக்கா சென்றாலும் அதை கும்பிட்டு தான் வெளியே வருவேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய புத்தகத்தை இன்றைய தினம் ஐயா பிச்சாண்டி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதை படித்தேன். அந்த புத்தகத்தை நல்ல ஒரு புத்தகமாக அமைந்திருக்கிறது. இது ஆராய்ச்சி மாணவர்களுக்கெல்லாம் பெரிய அளவிலே உதவும். அது மட்டுமல்ல, அவர் ஒரு சிறிய கிராமத்திலே பிறந்து அவருடைய திண்டுக்கல்லிலே அவர் ஒரு பணியாற்றி கொண்டிருக்கும் போது புரட்சி தலைவர் அவர்களை கண்டெடுத்து அவருக்கு உதவியாளராக்கி இன்றைய தினம் அவரை பற்றிய ஒரு அருமையான புத்தகத்தை இங்கே நமக்கெல்லாம் தந்திருக்கிறார்கள். நல்ல தலைப்பு கொடுத்திருக்கிறார், நல்ல முகப்பை கொடுத்திருக்கிறார், நல்ல பகுப்பை கொடுத்திருக்கிறார், நல்ல தொகுப்பை கொடுத்திருக்கிறார். இவை அனைத்தையும் ஒன்று பெற்று இருப்பதே இந்த நூலின் தனி சிறப்பு என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இத்தனை மா மனிதர்களோடு என்னையும் பேச அழைத்தமைக்கும், இந்த ஃபங்க்ஷனில் என்னை கலந்துக்கமை செய்தமைக்கும் பிச்சாண்டி அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாரை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.